ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காக்டெயிலுக்கு நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பீட்ரூட்டு பீட்ரூட் வந்து அதுங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. பீட்ரூட்டு, வெள்ளரி பிஞ்சு, அதை வந்து ப்ரெட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ப்ரெட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா தூள் தூளாக ஆக்கி அது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டு அதுங்களுக்கு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. அதுங்களுக்கு வந்து அதோட குஞ்சுங்களுக்கு ப்ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எங்ககிட்ட இருக்கிற காக்டெயில் ஃபுல்லாக. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ப்ரீடு வச்சு தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி அதுங்களுக்கு கொடுக்குற பாத்திரங்கள்லாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி அவங்கக்கிட்ட கொண்டு போகும்போதே அவங்க வந்து ஒரே சவுண்டு விடுவாங்க. இன்றைக்கி நான் கேமரா கிட்ட கொண்டு போனனாலே என்னமோ டக்குன்னு வரலை. இல்லைன்னா நாங்கள் கையை உள்ளே கொண்டு போனோன்னே எங்கள் கை மேலே ஏறி வந்து சாப்பிடுவாங்க. எவ்வளோ விரும்பி எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்கன்னு பாருங்களேன். வந்து எல்லாருமே இப்போ வந்து சாப்பிடுவாங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நம்ம அதிகமாக பாசம் காட்டினாலே வாயில்லா ஜீவன்கள் நம்மக்கிட்ட ரொம்ப பாசத்தை கொடுப்பாங்க. நம்ம வந்து ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற டயத்தில் இவங்க பக்கத்தில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே பறந்து போகும். உங்களில் யார் யாருக்கெல்லாம் காக்டெயில் ரொம்ப பிடிக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம காக்டெயிலுக்கு வைக்கிற தண்ணி பாத்திரம் எல்லாமே க்ளீனாக கழுவி டெய்லி நாங்கள் தண்ணி மாற்றிடுவோம். காலையிலமும் சாயந்தரமும் நாங்கள் தண்ணியெல்லாம் மாற்றி அதுங்களுக்கு நீட்டாக வைப்போம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் அதுங்களுக்கு வராது. இதுக்கு நடுவில் புறா வேற எங்களுக்கு தீனி வைக்கலையா, அவங்களுக்கு மட்டும்தான் வைக்கிறீங்க, எங்களுக்கு வைக்கலையே அப்படின்னு எங்களை கேட்குற மாதிரி இருந்தது. அதனால் வேகமாக நாங்கள் அவங்களுக்கும் தீனியை போட்டோம். அவங்களுக்கும் வெறும் அரிசி மட்டும் கிடையாது, கோதுமை, கம்பு, கேழ்வரகு, திணை வகைகள் அத்தனையும் மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் போடுறோம். எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். எல்லாமே நாங்கள் ஒன்றே ஒன்று வச்சு தான் நாங்கள் வளர்க்க ஆரம்பித்தோம். இப்போ எங்ககிட்ட இத்தனை பேர் இருக்காங்க. நாங்கள் ப்ரீட் பண்ணி வெளியிலையும் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த புறாக்கள்லாம் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. கதவை திறக்கிற சத்தம் கேட்டாலே எங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. எங்கள் கிச்சன்லேயும் எங்கள் ஹால்லையும் எங்களோட ஒருத்தரோட ஒன்றா இருக்கிற மாதிரி எங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பர்ஸ் மாதிரி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் வளர்க்குற அத்தனை புறாக்களும் காக்டெயிலையும் நாங்கள் அப்படி தான் வளர்த்துட்ருக்கோம். காக்டெயிலுக்கு வந்து சூரியகாந்தி விதை, கோதுமை, திணை, பயிர் வகைகள் அத்தனையுமே நாங்கள் கொடுக்குறோம். அதனால எங்ககிட்ட இருக்கிற காக்டெயில் எல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நல்லா ப்ரீட் ஆவாங்க. நல்லா ஒரு அஞ்சு முட்டை போட்டு குஞ்சு பொரிப்பாங்க. நாங்கள் அதை ப்ரீட் பண்ணி வெளியில் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் தேவையாக இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய காக்டெயிலை நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி கற்பூரவள்ளி இலை அது கொடுத்தோம்னாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ ஆசையாக பக்கத்தில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதில் வேறு சண்டை வேறு போட்டுக்குவாங்க, நீயா நானா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம். கோகோ, டிங்கு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வச்சு கூப்பிடுவோம். அதில் ஒருத்தர் டிங்கு டிங்கு வந்து எங்களை அழகாக பேசியே கூப்பிடுவான்.
பாப்பா பாப்பான்லாம் கூப்பிடுவான். அழகாக எவ்வளோ போட்டி போட்டு வந்து வாங்கி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி துளசி துளசி கீரை வகைகள் எல்லாமே கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரே திணையை மட்டும் நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து ஹெல்த்தியாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ப்ரீட் பண்ணுறதும் சிரமமாக இருக்கும். ப்ரீட் பண்ண முடியாமல் குஞ்சுகள் இறந்து போகும். அதனால அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து கொடுக்கும்போது அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்க குஞ்சுகளும் நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக சீக்கிரமாக குயிக்காக வளர்ந்துருவாங்க. எப்படி வந்து எங்ககிட்ட வந்து வாங்குறாங்கன்னு பாருங்களேன். மனுஷங்களை நம்புறதை விட நம்ம இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களை நம்ம பாசத்தோடையும் அன்போடையும் பார்க்கும்போது அதுங்க நம்மளுக்கு டபுள் மடங்கான பாசத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி வெங்காயத்தாள் வெங்காயத்தாளும் நாங்கள் கொடுப்போம். அதுவும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே எங்கள் வீட்டிலேயே வச்சுருக்கோம். அதுலேருந்து எடுத்து தான் கொடுப்போம். கடையில் வாங்கி கொடுக்கறதில்ல. அதனால் நல்லா விரும்பி ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. சின்ன சின்ன சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும்னு நினைக்கிறோம். எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். திருப்பி நல்ல நல்ல வீடியோவாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுவோம்னு நாங்கள் நம்புகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சின்ன சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.